வணக்கம். இன்று எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் என்ற திருப்புகழை கேட்கலாம். இதை பாடியவர் சீர்காழி சரஸ்வதி அவர்கள். கேட்டு மகிழுங்கள்.
எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். இனியுனதபயம் எனதுயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் மெரிப்புவி மரளி கமலனு மிகவும் மயர்வானார். கடனுனதபயம் அடிமையுன் அடிமை கடியுனடிகள் தருவாயே. விழுதிகழழகி மரகத வடிவி விமலி முனருளோ முருகோனே. விரிதலமெறிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவாயே. எழுகடல் குமுற அவுணர்கள் உயிரை இறை கொளும் மயிலை உடையோனே. இமையவர் முனிவர் பரவிய புலியூர் இனில் நடமருவு பெருமாளே. இனில் நடமருவு பெருமாளே.
இதுபோலும் மேலும் பல பதிவுகளுக்கு Tamil Mugil சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.